அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி ஆறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த நாளில் வாராகி தெய்வ வழிபாடு செய்கிறவங்க மட்டுமல்லாது நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் காலை எழுந்ததும் குளிக்கும் போது இப்போ டிஸ்பிளேல நான் உங்களுக்கு ஒரு இரண்டு வரி மந்திரங்கள் வந்து டைப் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த பஞ்சமி திதியில மட்டும்தான் இது சொல்லணுமா, மற்ற நாட்கள்ல சொல்லக்கூடாதா அப்படின்னா எல்லா நாட்களுமே காலை நீங்கள் குளிக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லி அந்த நாளை நீங்கள் தொடங்கினால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். மிக மிக எளிமையான ஒரு சூட்சம மந்திரம்தான். ஓம் நம சிவாயை நாராயண்யை தச தோஷஹராயை கங்காயை ஸ்வாஹா. ஓம் நம சிவாயை நாராயண்யை தச தோஷஹராயை கங்காயை ஸ்வாஹா. இதை நீங்க எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் இரவு அல்லது காலையில குளிக்கிறதுக்கு முன்னாடி கூட சிட்டிகை உப்பை முதல்ல நீங்க தண்ணியில போட்டு வச்சுக்கோங்க. கல்லுப்பு தான் போடணும், தூள் உப்பை போடக்கூடாது. கல்லுப்பை கொஞ்சமா தண்ணியில போட்டு வச்சு அந்த தண்ணீரை உங்க இரண்டு கைகளாலும் எடுத்து, ரெண்டு கையையும் சேர்த்து வச்சு எடுத்து அந்த தண்ணீரை பார்த்து ஓம் நம சிவாயை நாராயண்யை தசதோஷஹராயை கங்காயை ஸ்வாகா இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த தண்ணீரை உங்க உச்சந்தலையில முதல்ல ஊற்றணும். இவ்வாறு மூன்று முறை நீங்க சொல்லி அந்த தண்ணீரை உங்கள் தலையில ஊத்துனீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தின் அருளும் நவ கிரகங்களின் அருளும் பஞ்சபூதங்களின் அருளும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நம்மளை சுத்தி இத்தனை அருளும் நமக்கு கிடைக்கும் போது நம்ம தேவைகள் எல்லாமே கண்டிப்பா பூர்த்தியாகுங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்னொரு முறை சொல்றேன், இது நாளை மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா எல்லா நாட்களிலுமே தாராளமாக செய்யலாம். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.